உன் அக்கா பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கோம்.
ஐயோ,
ஐயா ஐயா ஐயா, உங்கள் அக்கா வராமல் இருபது நாள் நான் நிம்மதியாக இருந்தேன்டி. குடியும் குடித்தனமாக இருந்தேன்டி. நான் என்னடி பண்ணிட்டோம்?
ம்.
உங்கள் அக்கா சண்டை போட்டு போனாலும் அதை கேட்டி அவள்கிட்ட நீனு அதை மட்டும் நொட்ட கேட்கவே மாட்டேன் நீனு.
ஏமாம்மா அவ உன் மேலதான் சொல்லிட்டு இருக்கா.
ஐயா ஐயா, அவ கதையை உறுதி, அவ கதையை உறுதி.
எங்க அக்கா வரணுன்றியா வரக்கூடாதுன்றியா?
உங்கள் அக்கா வர சொல்லி, இல்லாட்டி நீயாவது வாடி, என்னால் முடியல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு,
அவளை மட்டும் போக சொல்ற, நானும் போறேன். நானா இருந்து என்ன பண்ண போற?
நீ தாண்டி துவைக்க போற. இங்கே யாராவது மாமியார் ஏண்டி ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு பேரை வச்சுட்டு ஒரு வா.
அம்மா ஒரு தண்ணி கொடுங்க சில்லுன்னு.
என்னாடி தண்ணி பண்ணிட்டு உயிரை எடுத்துட்டு இருக்க ஏன்டி நீனு?
தண்ணி கொடுக்க கூட வலிக்குதா மாமா உனக்கு? வெயில்ல வந்த கஷ்டம் எங்களுக்கு தான் மாமா தெரியும்.
ஏ ஃப்ரிட்ஜு தண்ணியில் வைக்கலடி இது. இந்தா
சரி கொடுங்க.
சரி, நேற்று ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன், கரண்ட் இங்கேயே கிடக்கு. வேணுமா?
சீ வேண்டாம்.
ஏன் ஏன் போட்டு உடைக்கிற நாதாரி நாயே? ஒழுங்கா குடி.
நீங்க குடிக்கிறது
அதே குடிக்கிற துப்பிக்கிறாத. வீடு அவ்வளோ க்ளீனாக இருக்கு.
ஏன் அவ திட்டுற போற, நான் திட்டிட போறேன்.
என்ன மாமா, என்னது மாமா இது?
என்ன கிளீனா இருக்கு?
என்னதுன்னா வீடு இது.
அவ துப்புனாதான் அசிங்கமாவுமா? அதுக்கு முன்னாடியே அசிங்கமாதான் மாமா இருக்கு வீடு.
ஆ
என்னடி ஏண்டி ஒரு ஆம்பளை வந்தால் அப்படி தாண்டி இருக்கும் வீடு.
சரி தாங்க,
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஓ,
உங்க ஆ என்ன ஏன்
சரி தாங்க,
என்னதான் எங்க அக்கா வரணுன்றியா வரக்கூடாதுன்னு வச்சிருக்கியா இப்படிலாம்?
எடுத்துட்டு வைங்க, எடுத்துட்டு போய் வைங்க.
இந்த இருடி, இப்போ பஞ்சாயத்தை முடிச்சுக்கிறேன். என்னமோ எடுத்து போய் வைக்கட்டுமா? கொடு, போய் பேங்க்கில் வச்சுட்டு வந்துட்டுமா? அதை கொண்டு போய் வைடி நாதாரி. உட்காந்துடா வந்தோடனே மூஞ்ச பாரு.
சரி சரி
ஆ என்னடி
எங்க அக்கா வரணுன்றியா வரக்கூடாதுன்றியா?
உங்கள் அக்கா வர சொல்லி, இல்லாட்டி நீயாவது வாடி, என்னால் முடியல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சரி மாமா, ரொம்ப குழுக்கமாக இருக்கு, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
குளிர்தா?
குலுக்கமாக இருக்கு,
புழுக்கமாக இருக்கா? அதை எதுக்கடி மாத்திர காலையில் அப்படியே உட்கார வேண்டியதானடி.
ம்,
அடிக்கிற வெயில், அவ்வளோதான். நான்
அடிக்கிற வெயில் கடிக்கிற வெயில்னு உள்ள உள்ள ஏசி போட்டுக்க.
நீ மட்டும் ஏன் மாமா அரை டவுசரை போட்டிருக்க?
என்னடி கேட்ட?
அரை டவுசரை போட்டிருக்கேன்ற.
அப்பாடி.
அப்போ அதையும் கழட்டிட்டு தெரிய சொல்றியா?
ஏன் மாமா எங்க அக்கா வரணுன்றியா இதுக்காக வரக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கியா இதெல்லாம்?
ஆ ஆடே வந்தாலேருந்து உன் அக்கா பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கோம்.
ஐயோ,
ஐயா ஐயா ஐயா, உங்கள் அக்கா வராமல் இருபது நாள் நான் நிம்மதியாக இருந்தேன்டி. குடியும் குடித்தனமாக இருந்தேன்டி.
நிம்மதியா இருந்தியா? அப்ப வரக்கூடாதுன்றியா அவளை?
அப்புறம் வரக்கூடாதுன்னு சொல்லலடி, சொல்கிறேன் நான்.
வேற?
உங்கள் அக்கா தாண்டி ஓடி போனா நாதாரி நாயே. நான் என்னடி பண்ணட்டும்?
ம்.
உங்கள் அக்கா சண்டை போட்டு போனாலும் அதை கேட்டி அவள்கிட்ட நீனு அதை மட்டும் நொட்ட கேட்கவே மாட்டேன் நீனு.
ஏமாம்மா அவ உன் மேலதான் சொல்லிட்டு இருக்கா.
ஐயா ஐயா, அவ கதையை உறுதி, அவ கதையை உறுதி. நம்ம கதைக்கு வா.
சரி சரி விடு மாமா விடு.
என்னடி படிப்புலாம் முடிச்சிட்டியா என்ன?
முடிச்சுட்டு போயிட்டுருக்கு, முடிஞ்சுது.
முடிஞ்சா இல்லை போயிட்டுருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லுடி.
போயிட்டு இருந்தது முடிஞ்சது மாமா.
போயிட்டுருக்கு. இது யாரடி இது ஸ்க்ரீனில் யார்?
ம் ம் நான் தான் மாமா.
உங்கள் அம்மா போட்டோவா? நீ தான் அவ்வளோ கேவலமாக இருக்கியா?
ம் ம் ம்.
நல்லா தாண்டி இருக்க, நல்லா தாண்டி இருக்க.
ம்.
சரி சரி, அப்புறம் என்ன ஊரில் ஒரு பையனை love பண்ணுறியா, அந்த கதை என்னாச்சு?
ஆமாம் போ மாமா, ஏன் உண்மையாக இருக்கான் love கிவ்னு.
இதான் நான் உண்மையாக இருக்கேங்கிற, என்னை love பண்ணுன்னா பண்ண மாட்டேங்கிறியே.
நீ எங்கள் அக்காவை வச்சுட்டு முதல்ல கொடுத்து நடத்து, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்னெல்லாம்.
அடி மண்டடி, ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருந்தால் தாண்டி நல்லா இருக்கும்.
என்ன ஒன்றுக்கு ரெண்டு இதுன்னா குடும்பமாக வராதுடா மாமா. ஒன்றுக்கு ரெண்டு பேர் ஒருத்தவங்களை வச்சு முதல்ல குடும்பத்தை நடத்து மாமா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
வேணா ஒன்றுக்கு மூணாக கட்டிக்கலாம். அவள் சின்ன பொண்ணாக இருக்காளேன்னு பார்க்குறேன்.
சப்பா இதெல்லாம் எங்கள் அக்கா கேட்டான்னு வையேன், ஜென்மத்துக்கு வரமாட்டான் இந்த வீட்டு வாசப்படிக்கு.
ஆ ஏன்டி நீ வேற, என்ன என்ன இது வாட்டர் பாட்டில் இது?
ம் உனக்கு எங்கள் அக்காவே பெருசு.
கட்டிங் அடிக்கிட்டு இதை கட்டிங் கிட்டிங் அடிச்சுட்டு வந்தீங்களா நான் பஸ்ஸில்?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏமாம்மா அடிக்கிற வெயில்ல பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு.
ஆ என்னடி அடிக்கிற வெயில், அவன் அவன் சித்தாள் வேலை செஞ்சுட்டு இருக்கான், செங்கலை தூக்கி போட்டுட்டு இருக்கான், அடிக்கிற வெயில்ல கடிக்கிற வெயிலன்ட்டு.
ம்.
ஆ நல்லா ஏசிலே உட்காந்து உங்கள் அப்பா நல்லா வளர்த்து வச்சுருக்கான்.
என்ன மாமா எல்லாத்தையும் நீ எங்கள் அப்பனெல்லாம் இழுக்காத மாமா, அப்புறம் கெட்ட கோவம் வரும் சொல்லிட்டேன்.
ஆ அவன் அங்கே நல்லா திம்ஸு கட்ட மாதிரி இவன் டார்ச்சர் தாங்க முடியலன்னு விட்டு ஓட்டா.
ம்
அவங்க அம்மா அதுக்கு மேலே, மாப்பிள்ளை பொண்ணு படிக்கணும் மாப்பிள்ளை, ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்குமா?
வருவா வருவா.
உங்கள் அம்மா நைஸாக ஏற்றி விட்டுட்டு போயிடுச்சு.
ஏமாம்மா கொடுத்துட்டியா இப்போ? கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்க,
ஆ அஞ்சு லட்சம்டி, அஞ்சு லட்சத்துக்கு எங்கே போகிறது? நான் பிச்சை தான் எடுக்கணும்.
கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்க.
இதை பார்த்து எப்படி வந்துட்டா பாரு, சிலுக்கு மாதிரி வந்துட்டாலே, சிலுக்கு சித்தட்டி.
சரி அவ வந்துட்டா, நான் நானாவது போய் மாத்திட்டு வரேன்.
எப்படியே அடிக்கிற வெயில எதுக்கடி அங்கேயும் கிழிஞ்சு போய் கிடக்கு? உங்கள் ஒப்பன்ட்ட சொல்லி நல்லா காஸ்டியூமாக போட வேண்டியதானடி.
இது ஃபேஷன்.
இது ஃபேஷன். என்னை அடிக்கிற வெயில உள்ள எல்லாம் கருகிற போதிடி.
அதெல்லாம் உனக்கு இருக்காது, நல்லா தான் இருக்கும்.
கருகாதா? ஆமாம், உனக்கு நைட் ட்ரெஸ் வேணால் வாங்கி தரேன்டி.
நான்லாம் அதெல்லாம் போட மாட்டேன். ஒன்லி ஜீன் டாப் தான்.
ஜீன் டாப் தான் போட்டுப்பேன், நைட்லேயும் அதான் போட்டு படுத்துக்குவியா?
ஆமாம்,
வேகுமடி உள்ளெல்லாம். என்னடி ஆகும்னா உஷு காற்றடிக்கிற மாதிரி உஷு உஷு உஷுன்ட்டு. ஆ உங்கள் அக்கா போயிட்டாளா ட்ரெஸ் மாற்றுறதுக்கு?
ஆமாம்.
நான் வேணால் உள்ளே போய் மாட்டிக்கிட்டுமா?
இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொரு பொண்ணுங்களையும் இவங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதே இந்த வேலையா போச்சு.
ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேணாம்.
ஏற்கனவே அவ கோவக்காரி, கத்த போகிற அம்மா வந்து.
அப்போ கோவக்காரினா கோவக்காய் எடுத்து திங்க சொல்லி. சரி உனக்கு என்ன வேணும்? அவளை விடு தள்ளுத. நீ என்ன ஒரு பையனை கரெக்ட் பண்ணிட்டு அந்த கதை என்னாச்சு?
நான் எந்த பையனையும் கரெக்ட் பண்ணி எந்த பையனும் love பண்ணல.
ஆ அதான் நான் இருக்கேன். நான் இருக்கிறப்ப எந்த பையன் உன்னை கரெக்ட் பண்ணுவான்?
இதனால தான் எங்கள் அக்கா போயிட்டா, ஊருக்கே வந்துட்டேன் எங்கள் அக்கா.
எங்கே போயிட்டா? ஊருக்கு தானடி வந்தா, எங்கேயோ ஓடி போட்ட மாதிரியே பேசுறியடி.
வா
அவங்க ஆச்சுக்கிறாயா காற்று. இங்கே ஒரு ஏசி போட்டுட்டுமாமா ஹாலில்?
போடுங்க.
உங்கள் அக்கா உங்கள் அம்மாட்ட சொல்லி.
மே மாதம் ஆனால் போதும், வெயில் தாங்க வாங்க முடியல.
ஆ
ரூமில் தான் ஒரு ஏசி போடுறீங்க, ஹாலில் ஒரு ஏசி போடலாம்ல.
பாத்ரூம்லேயே ஒரு ஏசி போட்டு வச்சிடுறேன்.
பாத்ரூமில் வேணாம், ஹாலில் போட்டால் போதும்.
பாத்ரூம்லேயே ஒரு ஏசி போட்டுட்டு வெளியில் இருக்குது பார்த்தியா, வெளியில் ஒரு ரெண்டு ஏசியை போட்டு வச்சிடுறேன்.
அப்புறம் எல்லாம் அப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க ஏசியோ ஏசி அப்படின்வாங்க.
ஆ ஏசியோ ஏசிங்க அந்த வாட்சை கழட்டி தூக்கி விட்டு எறிய வேண்டியது தானடி.
கைட்டுண்ணா கைட்டிக்கிறேன்.
நல்லா. ஆனால் உங்கள் உங்கள் அக்கா ஒரு கலரில் இருக்கா, இவ ஒரு கலரில் இருக்கா, உங்கள் அக்கா ஒரு கலரில் இருக்கா, உங்கள் அம்மா ஒரு கலரில் இருக்கா, நீ மட்டும் இந்த கலரில் எப்படி வந்த என்னடி?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்கள் அப்பா எங்கேயாவது போய் விடலான்னு
என்ன பண்ணுறது?
அப்படிலாம் இல்லை. ஏன்
ஆ அப்புறம் என்ன நீ மட்டும் இல்லை கலராக இருக்கியே? பிறந்ததுமே தூக்கி சுடு தண்ணியில் விட்டாங்களா என்ன?
நான் ஜூஸ் குடிக்கிறேன் டெய்லியும்.
பிறந்த உடனே ஜூஸை வாயில் ஊற்றி விட்டாங்களா?
ஐயோ கொஞ்சம் வளர வளர juice, carrot juice, beetroot juice, இந்த மாதிரி ஜூஸ் குடிப்பேன்.
ம் ம் அந்த அந்த இறவை இவளுக்கும் உங்கள் அக்காவுக்கும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானடி. அவள் தாரில் ஊற்றின கருங்குரங்கு மாதிரி இருக்காளடி உங்கள் அக்கா.
அவங்க குடிக்க மாட்டாங்க, அதுக்கு நானே பண்ண முடியும்?
நான் கட்டி உங்கள் அக்காவை கட்டுறப்போ பொண்ணு பார்க்க வந்தேன் பாரு, நீ எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க.
ம் ஆ
இப்போ தெரிஞ்சிருந்தா வச்சுக்க, இப்போயாவது ஒன்றையாவது இல்லை அவளையாவது கட்டி தொலைஞ்சிருக்கலாம். என்ன பண்ணி தொலைகிறது? கண்ணிலே காட்டலையே உங்கள் அப்பனும் உங்கள் அம்மாவும். உ உங்கள் அம்மா உங்கள் அம்மா என்ன செய்யுது?
கண்ணில் காட்டியிருந்தா அவ்வளோதான். எங்கள் அம்மாவா அங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருப்பாங்க, அப்புறம் வேற எங்கே இருப்பாங்க?
இப்போ என்ன பண்ண எனக்கு எப்படி தெரியும்? ஃபோன் பண்ணி தான் பேசணும்.
ஃபோன் பண்ணி பேசு.
ஃபோன் எட் ஃபோன் அங்கே உள்ளே இருக்க போல இருக்கு. எட்டு
உள்ளே இருக்கியா? சரி சரி. டிக்டாக் பண்ணலாமா மாமாவோட? டிக்டாக்ல பேன் ஆயிடுச்சுல இப்போது.
வேணாம் வேணாம். ஆமாம், reels பண்ணலாம்.
reels பண்ணலாம், இப்போ தான் reels பண்ணலாண்டி.
எந்த உலகத்தில் இருக்கீங்க? டிக்டாக் பேன் அடிச்சுக்கிட்டு தெரியாமல் டிக்டாக் பண்ணலாமான்னு கேட்குறீங்க.
அதான் சொன்னேனேடி. ஃபோனை எங்கடி?
ஃபோன் உள்ளே இருக்குமாம்மா? ட்ரெஸ் மாத்திரேன்னு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னடி நாதாரி இப்படி பண்ணுற?
என்ன மாமா ஏசியை போட்டு விட்டு கதவை திறந்து வச்சிருக்க?
ஃபோன் உள்ளே இருக்கா? சரி, என் ஃபோன் உள்ளே இருக்கான்னு பார்த்தியா?
ஃபோன் உள்ளதான் இருக்கு. ஏன் இப்போ என்ன பண்ணிட்டு போறாங்க?
ஏடி உன உனக்கு ஒரு ஃபோனு, உங்கள் அக்காவுக்கு ஒரு ஃபோனு, என்னடி உங்கள் அப்பனுக்கு ஒரு ஃபோனு, உன் அம்மாவுக்கு ஒரு ஃபோனு, என் பொண்டாட்டிக்கு ஒரு ஃபோனு, என்னடி ஃபோன் கடையே வைக்கலாம் போல் இருக்குடி.
ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாருக்கும் த எல்லாருக்கும் தனித்தனி ஃபோனு.
இவளுக்கெல்லாம் எதுக்குடி ஃபோன் வாங்கி தரீங்க?
ஆ
எங்க மாமா சொன்னா கேட்கவே மாட்றா.
இந்த பீச்சில் விற்கிதடி, கிரிங் கிரின்னு அடிக்குமா அந்த போ அந்த ஃபோனை வாங்கி தர வேண்டியதானடி.
நான் என்ன குழந்தையே நானா அந்த ஃபோன் வச்சு?
ஆ அப்புறம் என்ன, நீ ரெண்டு குழந்தைய பெற்றுருவியா நீனு?
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன மாமா என்ன மாமா பேசுற அவகிட்ட போய்?
என்னடி சும்மா தானே நல்லா நைட் நைட் நைட்டு போட்டோன்னா நல்லா கும்முன்னு ஆயிட்டாளே உங்கள் அக்கா.
ஐயோ பாத்துக்கோ உன் மாமா லட்சணத்தை. ம்
சரிடி, என்ன செய்யலாம் சொல்லு, என்ன பிளானு?
என்ன மாமா நீ
ஃபஸ்ட்டு வீட்டை க்ளீன் பண்ணணும்,
ஆ
வீட்டை தான் மாமா க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணும்.
ஆமாடி, நான் ட்ரெஸ்ஸு நிறையா துவைக்கணும். ட்ரெஸ்ஸு யார் இவ துவைப்பாளா நீ துவைக்கிறியா?
இதான் ட்ரெஸ்ஸு துவைக்க அங்கேருந்து வந்திருக்கோம்.
ஏன்டி அப்புறம் எதுக்குடி இங்கே வந்து இங்கே தின்ட்டு போக வந்தீங்க?
ஆ
எனக்கு திங்கவே இங்கே ஒன்றும் இல்லை. உங்கள் அக்கா என்ன ஆ ஃப்ரிட்ஜை திறந்து பாரு, ஃப்ரிட்ஜை நல்லா கழுவி வச்சுட்டு இங்கேருந்து எல்லா ஜாமானையும் எடுத்துன்னு போயிட்டான் உங்கள் அக்கா.
நான் தெரியுது நல்லா நல்லா ம்
இங்கே ஒன்றும் இல்லை, ஹோட்டலில் வாங்கி தின்னு தின்னு இதாக தொந்தி தான் நொங்கி போய் கிடக்கு எனக்கு.
நல்லா தான் தின்றி. அப்புறம் என்ன மாமா?
ஆ
என்னடி நீ நீ வேறு ஹோட்டலில் வர வர எதுவுமே சரியில்லை. இன்னைக்கு நைட்டு தாண்டி நல்லா சாப்பிட்ணும்டி.
கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றான் ஐயா.
எனக்கு சமைக்க தெரியாது, அவள் தான் சமைப்பாளே.
அப்பா ஆமாம், இந்த ஆளுக்கு சமைச்சு வர போடுறாங்க.
அதான் நான் உன்னை மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது. ஆ அவதான்.
எங்கள் அக்காவையும் எங்கள் அம்மாவையும் துரத்தி விட்டான், இந்த ஆளுக்கு சமைச்சு வர போடுறாங்க.
ஏ நீ தான் நல்லா
சரி,
ம் ம்
சமைக்கிறியாடி.
வந்ததுலேருந்து அதுவே பேசிகிட்டு இருக்கு.
ஆ லூஸாக இருப்பா போல் இருக்கு இவ.
போர் அடிக்காது போல உனக்கு, அது தொந்தரம் அதே பேசிகிட்டு இருக்கு.
ஆ அவன் அப்படிதான்டி.
நீ சும்மா இரு.
சரி, வந்து வேலையை பண்ணலாம், பார்க்கலாமா?
ஆமாம், இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தியா என்ன சாந்தி?
ஆ அது பாரு அவ
ஏய் நீ ஏன் சொல்கிற வீடு நல்லாவே இல்லை, வீடு க்ளீனாகவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற? வீட்டை க்ளீன் பண்ணிட்டு பொறுமையாக உட்காந்து பேசுவோமே.
ஆ பொறுமையாக உட்காந்து பேசலாம், தூங்கலாம், ஆடலாம், பாடலாம், என்ன வேணால்
வேற வழி
ஆ வேறு வழி நீ ஏன் சொல்கிற?
செய்யலாமாடி.
வா.
நைட்டு படத்துக்கு போகலாமாடி?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கான்.
ஐயோ நான் எங்கேயும் வரல மாமா. என்ன முதல்ல பதில வாங்கிட்டு.
ஏன்டி இவனே எங்கேயும் வரல எங்கேயும் வரலங்கிற, இவளை எதுக்குடி கூப்பிட்டு வந்த?
அவள் எங்கேயும் போக மாட்டா. அவளுக்கு ஃபோன் இருந்தால் போதும், உலகமே தெரியாது அவளுக்கு. ஃபோனுக்குள்ளேயே போயிடும் அப்படியே விட்டா.
என்
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, எங்கேயும் வரல.
சொல்லு, இங்கே வரலன்னா எதுக்கு இங்கே வந்த நீ?
என்ன நானே எங்க ஏன் மாமா அதுக்கு அது அப்புறமா பாத்துக்கலாம் மாமா. கூட்டு போறது கூட்டு வராது.
சொல்கிறது கேளு, சொல்கிறது கேளு. உங்கள் அக்கா வந்தால் ஜாலியாக இருக்க விட மாட்டாடி. வரேன் இங்கே பாரு, வந்து இருபது நாளில் ஜாலியாக இருந்துட்டு போடலாம்டி.
சொல்லு. இல்ல இல்ல, எங்க அக்காவை வச்சு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா?
இவ என்னடி உங்கள் அக்கா வந்ததுலேருந்து உங்கள் அக்கா உங்கள் அக்கா உங்கள் அக்கா உங்கள் அக்கா உங்கள் அக்கான்ட்டு உயிரை எடுத்துட்டு இருக்கா. இவளுக்கு எதுக்கு நீ கூப்பிட்டு வந்த? நீ மட்டும் வர வேண்டியதானடி?
என்ன மட்டும் ஒன்டே விடுவாங்க,
ஆ
அவளை மட்டும் தனியா அமுச்சு விட்டுருவானா
எனக்கு வழி தெரியாது.
வழி உனக்கு தெரியாது,
நானு?
ஆ
மீதி எல்லாம் உனக்கு தெரியுமே. யார் யார்கிட்ட என்ன பேசலாம் என்ன பண்ணலாங்கிறதெல்லாம் தெரியுமா உனக்கு? வழி மட்டும் தெரியாது.
பஸ் ஸ்டாண்ட் எங்கேயோ இருக்கு, வீடு எங்கேயோ இருக்கு, நான் எப்படி வருது? கூட துணைக்கு யாருன்னா ஒருத்தர் எடுத்துட்டு வரணுமா?
அப்போ வரப்பே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானடி.
உங்க ஃபோன் தானே not reachable not reachable அப்படின்னு தான் வருது.
ஆ என்னடி எலி எலி முழுங்கிட்டாளடி, எலி குஞ்சு மாதிரியே பேசுகிறாளடி இவ. ஏடி ஏடி வந்தாலேருந்து இங்கே பேசினீங்கன்னா ஃபோனே நோண்டிட்டு இருக்கா பாரு இவ.
ஏன் மாமா
சொல்லு மாமா, என்ன மாமா உன் பிரச்சனை?
என்ன என் பிரச்சனை ஒன்றும் இல்லடி, வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே எங்கேயாவது போகலான்னா போகலாம், இல்லை என்ன பண்ணலான்ட்டு எவ்வளோ க ஏய் ட்ரெஸ்ஸு நிறையா இருக்குடி, நிறையா துவைக்க வேண்டியது.
ஆ உம், சரி.
நீ துவைக்கிறியாடி? நான் அந்த
புரியல.
ஏ மாமா, வா வாஷிங் மிஷின் இருக்குல்ல மாமா?
வாஷிங் மிஷின் வேறு ஏ அதை ஆப்ரேட் பண்ணவே தெரியலடி. உங்கள் அக்கா இதே செட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு அது ஒன்றுமே இல்லடி.
அதான் ஆப்ரேட் பண்ண தெரியல உனக்கு. வாயை மட்டும் நல்லா ஆப்ரேட்
ஃபோன் பண்ணி கேட்கணும்,
ஆ
பண்ணிட்டு இரு எப்ப பார்த்தாலும்.
ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல.
நான் பேச மாட்டேன்டி, நான் வந்து ரோசக்காரன், நான் பேசவே மாட்டேன்.
ச்சே. சரி வா, உக்காஞ்சு கதை அழுந்துட்டு இருக்காத, ஏஞ்சி வா.
மோசக்காரன்
இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு.
சரி, எங்க கிட்ட இருக்கு
நீ நீ இருடி, அவள் போய் அந்த ட்ரெஸ்லாம் எடுத்துருவாடி, உள்ளே இருக்கிற ட்ரெஸ்லாம் எடுத்துருவா.
என்ன அவளை மட்டும் இ- அவளை மட்டும் போக சொல்ற? இப்ப நானும் போறேன். நானா இருந்து என்ன பண்ண போற?
நீ தாண்டி துவைக்க போகிற. இங்கே யாராவது மாமியார் ஏண்டி ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு பேரை வச்சுட்டு ஒரு ரெண்டு பேர்த்தையும் உள்ளே அனுப்பிச்சுட்டா என்னடி பண்ணுறது? நான் தனியாக உட்காந்துக்கணுமா?
மாமா உக்காஞ்சிட்டுரு.
வீட்டை பெருக்கு, வீட்டை பெருக்குங்க,
என்ன கூட எதனா எ- செய் மாமா கூட.
கூட கூட ஹெல்ப் பண்ணுங்க.
வீட்டை நான் எதுக்கு நான் எதுக்கு பெருக்கணும்? ரெண்டு பேரும் பெருக்குங்கடி. வீட்டை பெருக்கிட்டு நைட்டு என்ன சிக்கன் வாங்கிட்டு வரேன்டி. அது இங்கே பாரு, நீ சிக்கனில் அந்த மசாலா போட்டு ஒன்று செய்வீங்களே, அந்த செஞ்சு தந்தியே, அதை மட்டும் செஞ்சு தரேன்.
சிக்கன் ஃப்ரை சொல்றாரு.
ஐயோ
இங்கே பாரு பாரு ஆடி
பூனை பாரு எப்படி உங்களை
என்ன மாமா?
நானாக உங்கள் அக்கா இல்லாத நேரத்தில் நானும் அதாண்டி உட்காந்து கொஞ்சின்னு கிடப்போம்.
உங்களை மாதிரியே பண்ணுது.
அது என்கிட்ட பேசும், என் சோகத்தை அதுகிட்ட சொல்லுவான், அவன் சோகத்தை ஏன் சொல்லுவான்.
ஆ, அதனால தான் அப்படி இருக்கு போல அது.
அப்பா அவங்க அம்மாவும் அப்படி தான் அனாதையாக ஆகிட்டு போயிடுச்சான். அவன் அந்த கதையை தான் சொல்லிகிட்டு இருப்பான்.
நீ இந்த ஆள் கூட பேசிட்டு இருந்தேன்னு ஏன் உக்காஞ்சு பிளேடு போட்டே இருப்பான். ஏஞ்சி வா, வேலை இருக்கு வா.
ஏ யாராவது ஒரு ஆள் உட்காருங்கடி.
இப்படி உக்கானே பேசி நைட் வரைக்கும் இப்படியே தான் இருக்கு, நான் வேலை செய்ய முடியாது.
உக்காஞ்சு வேற எதுனா வேலையை பாரு நீ. அது அங்க துணி இப்ப எடுத்துட்டு வா, அது வேணாம்.
துணி இருக்கு அங்கே பாரு, உள்ள ஜட்டி கீழே இருக்கு, அதெல்லாம் எடுத்து இது பண்ணிக்கோங்க. மோந்து
ஏன் மாமா அத கூட அலசி போட மாட்டியா மாமா? என்ன மாமா நீனு அதுக்கு கூட ஒரு ஆள் வைப்பியா உனக்கு?
ஏடி அலசி அலசி போட்டால் அழுக்கு போயிருண்டி.
போ மாமா நீ போடி. ம், ம். ஏ வா.
ஏ லூசே, அவ நீ தானடி சொன்ன பெருக்கு, அவ பெருக்கவும் மாட்டேங்கிறா ஒன்றும் மாட்டேங்கிறா.
துணி நீ துவை போயிட்டு
இந்த வேலையை செய்டி, எதுக்கு வேலை செய்ய எதுக்குடி போட்டி போறீங்க?
இந்த துணி யார் துவைக்கிறது?
நீ தானடி துவைக்கணும்.
நான் ஏன் துவைக்கணும்?
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க சாந்தி. என்ன வேற கூட்டு வந்து இந்த ஆள் வீட்டுக்கு நீ எப்பவுமே நீ தானே வருவ, அந்த மாதிரி வர வேண்டியதுதானே. என்ன எது கூட்டு வந்த இப்போ?